Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி கிரியான்ஸ்லாம் வச்சு சூப்பரான 3 ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். இது மாதிரி நம்ம பசங்க கிரியான்ஸ் வாங்கிட்டு அது வந்து சின்ன சின்னதாக ஆயிடுச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி கிரியான்ஸ் வந்து நம்ம வீட்டில் நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுறது இது போல் ஒரு குட்டி பாட்டிலுங்க. இது என்ன பாட்டில்னு பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் பெயிண்ட்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த பாட்டில் தாங்க. அது காலியானோன்னா அது வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரே ஒரு குழிக்கரண்டி, இந்த மாதிரி நம்ம வீட்டில் குழிக்கரண்டி வச்சுருப்போம்ல, அந்த கரண்டி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி கிரியான்ஸ் வந்து ஒரே ஒரு கலர், அதாவது ஒரே கலரில் குட்டி குட்டியாக வந்து நிறைய இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கிரியான்ஸ்லாம் இருந்தால் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நம்ம மெழுகுபத்தியை பற்ற வச்சுட்டு அந்த மெழுகுபத்தியில் வந்து இந்த கிரியான்ஸை வந்து காட்டணுங்க. காட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கிரியான்ஸ்லாம் வந்து நல்லா உருகி மெல்ட் ஆகி வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மெல்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த பாட்டில் உள்ளே வந்து இது போல் சின்ன திரியாக வந்து போட்டு விட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டு நம்ம அந்த கிரியான்ஸை வந்து அது உள்ளே வந்து ஊற்றி விட்டுக்கலாம். இதே போல் ஒவ்வொரு கலர்லேயும் வந்து நம்ம இது மாதிரி வந்து மெல்ட் பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாங்க. எல்லா கலரையுமே வந்து கலந்து மிக்ஸ் பண்ணியும் ஊற்றலாம். நம்ம வந்து ஒவ்வொரு கலராக ஊற்றும் போது பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா கலர்லேயும் வந்து அதே போல் வந்து மெல்ட் பண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றி வச்ச பிறகு இது நல்லா வந்து காய விட்டுருங்க. இப்போ இது நல்லாவும் காஞ்சி எடுத்துட்டேன் நான். இப்போ சூப்பரான ஒரு கேண்டில் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து நம்ம பற்ற வைக்கும்போது ரொம்பவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு கலர் கலராக இருக்கிறதுனால ரொம்பவே அழகாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட்டான கிரியான்ஸ்லாம் வந்து குட்டி குட்டி கிரியான்ஸ்லாம் வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம வந்து அழகான ஒரு கேண்டில் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் தின்னான கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம துணியெல்லாம் வச்சு கொடுப்பாங்களா அட்டைப்பொட்டி, அந்த அட்டைப்பொட்டியில் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுவும் வந்து எந்த சைஸ்லனா நம்ம A4 sheet size இருக்குது பாருங்கள், அந்த சைஸ்க்கு வந்து அந்த அட்டைப்பொட்டியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த A4 ஷீட்டை வந்து அந்த அட்டைப்பெட்டி மேலே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். ஃபெவிக்கால் போட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. அடுத்து இது போல் பிளாக் கலர் A4 sheet இருக்கும் பாருங்கள், கலர் ஷீட்டு. அதில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன மரத்தோட அந்த கிளை மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்து வரைஞ்சிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறது போல் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி வரைஞ்சிட்டு இதையுமே வந்து நம்ம ஃபெவிக்கால் போட்டு அப்படியே வந்து சென்டராக பார்த்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து ஃபெவிக்காலே வந்து போட்டால் போதுங்க, இதுவே நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். இப்போ இதை வந்து நம்ம அழகாக வந்து சென்டராக பார்த்து வச்சு ஒட்டி விட்டுருங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பிளாக் கலர் ஸ்கெட்சில் கூட இந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்கெட்ச் பண்ணி விட்டுக்கலாம். என்கிட்ட வந்து பிளாக் கலர் ஸ்கெட்ச் வந்து இல்லை, அதனால் நான் பிளாக் கலர் பேப்பரை வந்து வெட்டி ஒட்டியிருக்கேன். இப்போ வந்து ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதோட ஓரங்கள் இருக்குது பாருங்கள், அதில் வந்து 4 பக்கமும் வந்து அப்படியே வந்து அவுட்லைன் மாதிரி நம்ம போட்டுக்க போகிறோங்க. அதாவது ஒரு அரை இன்ச்சு கேப்பில் வந்து அவுட்லைன் வந்து போட்டுக்கோங்க. பேனாவாலேயோ பென்சிலாலேயோ வந்து 4 பக்கமும் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க.
அவுட்லைன் போட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா இது போல் கலர் கலர் கிரையான்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கலரையும் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது போல் ஒரு மெழுகுபத்தி வந்து பற்ற வச்சுட்டு அதோட ஹீட்டில் வந்து அந்த கிரையான்ஸை வந்து காட்டுங்க. அப்போ வந்து இந்த கிரையான்ஸ் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்குங்க. அதாவது வந்து அந்த நெருப்பில் வந்து டேரெக்டாக வந்து காட்டக்கூடாது. அப்படி காட்டினோம்னா அந்த கிரையான்ஸ் வந்து அப்படியே கறி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் அந்த ஹீட்டில் மட்டும் நம்ம கிரையான்ஸை காட்டி இந்த மாதிரி நம்ம அந்த மரம் ஒட்டியிருந்தோம் பாருங்கள், அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து புள்ளி புள்ளியாவோ இல்லை சின்ன சின்ன கோடு மாதிரியோ போட்டு நம்ம அழகாக வந்து அப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மெல்ட் பண்ணி ஒட்டும் போது அது அழகாக வந்து அந்த பேப்பரில் வந்து ஒட்டிக்கோங்க. இதே போல் எல்லா கலர்லேயும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து அப்படியே வரிசையாக, அதாவது ஒரு பெரிய மரம் ஆலமரம் மாதிரி நம்ம ஒவ்வொரு கலர்லேயும் வந்து தனித்தனியாக வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும், நான் ஒவ்வொரு கலர்லேயும் வந்து அதே போல் வந்து மெல்ட் பண்ணி ஒட்டி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ரெட் கலரை வந்து நான் மெல்ட் பண்ணி அங்கங்கே வந்து, அதாவது அந்த மரத்துலேருந்து பழம் வந்து விழுற மாதிரி அங்கங்கே வந்து ஒவ்வொரு டாட் வந்து வச்சுருக்கேன். அடுத்து மீதம் இருக்கிற கிரையான்ஸ்லாம் வந்து நான் கத்தியால் இது போல் குட்டி குட்டியாக வந்து சீவி எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து கத்தியால் கூட சீவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம காய்கறி துருவோம் பாருங்கள், அதில் கூட வந்து அந்த கிரையான்ஸ்லாம் வந்து துருவி வச்சுக்கலாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெவிக்கால் வந்து அந்த அவுட்லைன் வந்து மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அது உள்ளே வந்து ஃபெவிக்கால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே அந்த துருவின கிரையான்ஸை வந்து மேலே அப்படியே போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பார்க்க வந்து அவுட்லைன் வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதே போல் நாலு பக்கமும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். பார்க்கவே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அது வந்து நம்ம கலர் கலர் கிரையான்ஸ்லாம் வந்து போட்டிருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து இந்த மரத்துக்கு கீழே வந்து கொஞ்சம் கேப் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நீங்கள் ஏதாவது பூ மாதிரி கூட வரைஞ்சி விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்சமான வேர்டு கூட வந்து நீங்கள் எழுதிக்கலாங்க. நான் வந்து அது மாதிரி எழுதுறதுக்காக ஃபஸ்ட் வந்து ஸ்கேலை வச்சு மார்க் போட்டுக்கிறேன். மார்க் போட்டுட்டு இதில் வந்து நமக்கு பிடிச்சமான வேர்டு எது வேணாலும் நம்ம வந்து எழுதிக்கலாம். நான் வந்து என்ன எழுத போகிறோம்னா ஈவன் this will pass அப்படின்னு வந்து எழுத போகிறேன். அதாவது வந்து இதுவும் கடந்து போகும், இதோட அர்த்தம் வந்து இதுதாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எழுதும் போது நம்ம இந்த வேர்டை வந்து பார்க்கும்போது நமக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ இருந்தாலும் இதை பார்த்த பிறகு நம்மளுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை மாதிரி வந்து வருங்க. அதாவது எந்த ஒரு கஷ்டமும் வந்து நிரந்தரம் இல்லை, இதுவும் வந்து நமக்கு கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி இந்த வேர்டு வந்து இருக்கிறதுனால படிக்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு இதாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த வேர்டு வந்து எழுதியிருக்கேன். இது தவிர உங்களுக்கு பிடிச்சமான வேறு ஏதாவது வேர்டு எழுதுனா கூட நீங்கள் அதை வந்து எழுதி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு வால் பிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம கிரையான்ஸில் தான் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் யாருமே வந்து நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் எங்கே வேணாலும் நம்ம வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். நான் வந்து என் பையனோட இது ஸ்டடி டேபிள் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே வந்து இதை வந்து நான் பின்னாடி வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மூணாவது டிப் பார்த்தீங்கன்னா நமக்கு எமர்ஜென்சி டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீட்டில் ஏதாவது துணிகள் வந்து வெட்டி தைக்கும் போது மார்க்கர் வந்து யூஸ் பண்ணி மார்க் பண்ணுவோம். அந்த டைமில் வந்து மார்க்கர் வந்து எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டாலோ இல்லை நம்ம தேடிக்கிட்டு இருப்போம்.
அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்த கிரையான்ஸை வந்து மார்க்கர் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கிரையான்ஸை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெட்டி தச்சிக்கலாம். நம்ம மார்க்கரால் எப்படி வந்து மார்க் பண்ணா இருக்குமோ அதே போல் கிரையான்ஸால் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. சில பேர் வந்து கமெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த கிரையான்ஸால் மார்க் பண்ணும்போது அது வந்து அழியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணும்போதே அந்த கிரையான்ஸில் வந்து மார்க் பண்ணது அழிஞ்சிரும். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி கிரையான்ஸ்லாம் வந்து தூக்கி போடாமல் நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த ஒரு பொருளையுமே வந்து நம்ம வேஸ்ட்டு தூக்கி போடக்கூடாது. அதை வச்சு நம்மளுக்கு எப்படி யூஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசித்து சேல் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.